Hello friend, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? குழந்தைகள் ஜாகிரதை. மிந்தி வந்து பெண் குழந்தைங்களை தனியாக விட முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து நம்மளாம் தள்ளப்பட்டு இருந்தோம். இப்போ ஆண் குழந்தைக்கு அதே பிரச்சனை வந்திருக்கு. தூத்துக்குடி கோயில்பட்டியில் வந்து கருப்பசாமின்னு ஒரு குழந்தைய வந்து மர்ம முறையில் கடத்தி கொண்டு போய் ஃபுல்லாக அந்த ஏரியாவில் தேடி இருக்காங்க, கிடைக்கல. மறுநாள் அந்த குழந்தை வந்து சடலமாக கிடந்திருக்கா. அவங்க அம்மாவோட ஒரு கோரிக்கைன்னா கழுத்தில் 1.5 பவுன் செயின் போட்டிருந்தான், 1 கிராமில் மோதிரம் போட்டிருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போலீஸ் ஒன்று தேடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் குற்றவாளி ஒன்றும் கிடைக்கல. மொதல் நாள் பார்த்துருக்காங்க, அங்கே குழந்தை சடலம் இல்லை. மறுநாள் அங்கே வந்து குழந்தையோட சடலம் கிடச்சிருக்கு. இப்போ ஏழை பாலெல்லாம் வேலைக்கு போனால் தான் சாப்பிட முடியும். அப்போ குழந்தைங்கள கொண்டு எங்கே கொண்டு விட? இப்போ தான் நிறைய பெண்களுக்கு கூட்டு குடும்பமும் பிடிக்கல. இதே அவங்க கூட்டு குடும்பமாக இருந்தால் அவங்க தாத்தாவோ பாட்டியோ அத்தையோ சித்தப்பாவோ பெரியப்பா யாராவது குழந்தைய பார்த்துருப்பாங்க. நீங்கள் உங்கள் ஆண் குழந்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க, பெண் குழந்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. நம்ம யாரை நம்பியும் பக்கத்து வீட்டுக்காரங்களும்.